எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்பு பருவம் ஒன்று, கட்டகம் நான்கு, வளிமண்டலம். நாம் சமூக அறிவியல் பருவம் ஒன்றில் வளிமண்டலம் என்ற நான்காவது கட்டகத்தில் என்னென்ன செயல்பாடுகள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கட்டகத்தின் தொடக்கத்துல மாணவர்கள் உயிர்க்கோளம் என்பதன் பொருளையும் வளிமண்டல அடுக்குகளின் பெயர்களையும் மற்றும் மேகங்களின் வகைகளை அடையாளம் காணும் வகையிலும் கற்றல் விளைவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கற்றல் விளைவுகளை மாணவர்களுக்கு கொண்டு செல்லும் வகையில் இரண்டு செயல்பாடுகள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. செயல்பாட்டின் தொடக்கத்துல பூமியானது உயிர்க்கோளம் என்று அழைக்கப்படுவதற்கான காரணத்தை விளக்கும் வகையில் காலச்சுவடி பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் செயல்பாட்டுல நுழையுமுன் பகுதி மற்றும் கற்றலின் தருணம் பகுதி இடம்பெற்றுள்ளன. மூன்றாவது கட்டகத்தோட இரண்டாவது செயல்பாட்டின் இறுதியில் கொடுக்கப்பட்டுள்ள முன் தயாரிப்பு பகுதியில் குறிப்பிட்டுள்ளவாறு மாணவர்கள் வரைந்து வந்த இயற்கை காட்சிகளை குறித்து கலந்துரையாடி பாறைக்கோளம், நீர்க்கோளம் மற்றும் வாயுக்கோளம் என்றால் என்ன என்பதையும், உயிர்க்கோளம் என்பது இம்மூன்று கோளங்களின் சேர்க்கை என்பதையும் மாணவர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் நுழையும் முன் பகுதி கொடுக்கப்பட்டிருக்கும். கற்றலின் தருணம் பகுதியானது மாணவர்கள் குழுவாக இணைந்து வளிமண்டலத்தின் அடுக்குகளைப் பற்றி தெரிந்து கொள்ளும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கும். ஆசிரியர் மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகள், படங்கள், எண்ணட்டைகள், சொல்லட்டைகள் மற்றும் அரை வட்ட வடிவ வளையங்களையும் கொடுக்க வேண்டும். ஆசிரியர் தொடங்கலாம் என்று கூறி மாணவர்களின் அரை வட்டத்தின் மேல் ஐந்து அரைவட்ட வளையங்களை அடுக்கி எண் அட்டைகளை வைக்க சொல்ல வேண்டும். பின்னர் கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை படித்து அதற்கு ஏற்ற படங்களையும் அந்த அடுக்கிற்கான பெயரையும் ஒட்ட சொல்லணும். விரைவாகவும் சரியாகவும் செய்யும் குழுவினரை வெற்றி பெற்றவராக அறிவிக்கணும். இறுதியா ஆசிரியர் மாணவர்கள் தயாரித்த மாதிரியை பயன்படுத்தி வளிமண்டலம் மற்றும் அதன் அடுக்குகளை விளக்கும் வகையில் இச்செயல்பாடு கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் செயல்பாட்டின் இறுதியில் இரண்டாவது செயல்பாட்டிற்கான முன் தயாரிப்பு பகுதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்பகுதியில் குறிப்பிட்டுள்ளவாறு ஆசிரியர் மாணவர்களை ஒரு வாரம் தாங்கள் பார்க்கும் மேகங்களை தங்களது பயிற்சி நூலில் கொடுக்கப்பட்டுள்ள அட்டவணையில் வண்ணமிட்டு பூர்த்தி செய்து வர சொல்ல வேண்டும். இரண்டாவது செயல்பாட்டின் தொடக்கத்துல ஆசிரியர் மாணவர்களை ஐந்து குழுக்களா பிரித்து மாணவர்கள் பயிற்சி நூலில் வண்ணமிட்டு பூர்த்தி செய்து கொண்டு வந்த மேக அட்டவணை தகவல்களை தங்களுக்குள் ஒப்பிட்டு மேக கூட்டங்களின் வகைகளை கூறுவதோடு கீழ்மட்ட கரும்பலகையில் மேக வகைகளை படங்களாக வரைய செய்ய வேண்டும். பின்னர் ஆசிரியர் மாணவர்கள் வரைந்த மேகங்களின் படங்களையும் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள படங்களையும் மாணவர்களுக்கு காண்பித்து மேகங்களின் பெயர்களை அறிமுகப்படுத்த வேண்டும். இறுதியா மாணவர்கள் பயிற்சி நூலில் குறித்து வந்த மேக அட்டவணையை அடிப்படையாக கொண்டு வினாக்களை கேட்டு கலந்துரையாடி பிறகு ஆசிரியர் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள மேகங்களின் தோற்றம் மற்றும் தன்மையை விளக்கிக் கூறுவதன் மூலம் மேகங்களின் வகைகளை அடையாளம் காணும் வகையில் இச்செயல்பாடு வடிவமைக்கப்பட்டிருக்கு. மாணவர்கள் தங்களுக்கு பிடித்த மேக வகைகளை பஞ்சினால் உருவாக்கி அவை குறித்த குறிப்புகளை எழுதி வரலாற்றுக் களஞ்சியம் பகுதியில் காட்சிப்படுத்தும் வகையில் புதையலை தேடி பகுதி அமைக்கப்பட்டிருக்கு. செயல்பாடு முடிந்ததும் பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் செயல்பாடுகளை செய்யும் வகையில பயணம் செய்வோம் பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டகத்தோட முடிவுல மாணவர்கள் உயிர்கோளத்தின் பொருள், வளிமண்டல அடுக்குகளின் பெயர்கள் மற்றும் மேகங்களின் வகைகள் குறித்து நல்லா தெரிஞ்சுக்குவாங்க. நன்றி, வணக்கம்.